அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். வாங்க முருங்கைக்கீரை சாம்பார் செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க எப்படி கலராக இருக்குது. நம்ம சேனலுக்கு போகலாம் வாங்க. முருங்கைக்கீரை ஒரு கப்பு, என்னென்ன வச்சுருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு, மஞ்சப்பொடி, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, மிளகா, பூண்டு, கீரை. இப்போது பருப்பு முதல்ல அரைச்சிக்கலாம் வாங்க. தண்ணியில் தண்ணியில் நல்லா கழுவிக்கலாம் பருப்பை. பருப்பு கழுவிட்டு குக்கரில் போட்டாச்சு. குக்கரில் போட்டு ஒரு சொம்பு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு சொம்பு தண்ணினா ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியலன்னா மூணு டம்ளராக எடுத்துக்கோங்க கணக்கு. அந்த ஒரு தக்காளி ஒரு வெங்காயத்தை வெட்டி அதில் போடுறேன். தக்காளி வெட்டுறேன், வெங்காயம் வெட்டிக்கலாம். உங்களுக்கு அளவு தண்ணி தெரியலன்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. பருப்பு அதில் அளந்துக்கோங்க. ஒரு பருப்பு ஒரு பருப்புக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியலன்னா தக்காளி வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் போட்டாச்சு. இப்போ பூண்டு போடலாம். பூண்டு, மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள். இப்போ அந்த மிளகாய் எடுத்து வச்சோம்ல, அதை தண்ணியில் அழிச்சிட்டு போட்டுக்கலாம். மிளகா தண்ணியில் அரைக்கிறேன், அழிச்சிட்டு அதில் போடுவோம்.
போட்டு மூணு மூடி போட்டுட்டு மூணு விசில் வச்சுக்கலாம். மூணோ நாலோ வச்சுக்கலாம். நாலு விசில் கூட வச்சுக்கலாம். நாலு விசில் வச்சுட்டு நாலு விசில் வச்சுட்டு இந்த வெயிட் இறங்கிச்சு எடுக்கலாம். இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, வெந்து போச்சு. இப்போது நம்ம குக்கரில் வச்சதுனால வந்து வச்சுட்டு பார்க்கலாம். வெந்து போச்சுன்னு பார்த்துட்டாச்சு. பார்த்துட்டு எப்படி பார்த்து எடுத்து பார்த்து புளி ஒரே ஒரு துளி புளி. முருங்கைக்கீரைக்கு நிறைய புளி வைக்கக்கூடாது. அதனால் ஒரே ஒரு துளி வச்சு அந்த சுடுதண்ணி கொஞ்சம் ஊற வச்சா சீக்கிரம் ஊறிடும். கடையத்துக்கு மெசியத்துக்காக அது ஒரு இது வச்சுட்டு அப்புறமா வந்து ஊறுறதுக்கு பருப்பு கொதிக்க விடுறோம் கொஞ்ச நேரம். ஏன்னா கீரை போடுறதுக்காக. அதுக்குள்ளே களி கலாரி வச்சுக்கிறோம். களி முத்தை அடிச்சு அது போடுறோம். அந்த கேப்பில் களி முத்தை அடிக்கிறேன், அவ்வளோதான். பருப்பு கொதிக்கிற கேப்பில் களி முத்தை பண்ணுறேன். பண்ணிட்டுமா இப்போ பருப்பு கொதிக்குது. இது கொதிக்குது. பருப்பு கொதிக்கும் போது இப்போ என்ன பண்ணணும், நல்லா ஒரு கொதி கொதிச்சுட்டுன்னு கீரை போடுறதுக்காக கொதிக்கலன்னா அப்படியே இறக்கி நம்ம கடைஞ்சிடலாம். இப்போ கீரை தனியாக போடுறதுக்காக பருப்பு மட்டும் கடையிறது இருந்தால் இப்போ கீரை போடுறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். அந்த சூட்லேயே கீரை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாக மூடி வைக்கிறோம். அஞ்சே நிமிஷம் தான், அதுக்கு மேலே மூடக்கூடாது, கசப்பாரிடும். கீரை அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடிடுவோம். கீரை நல்லா பண்ணிட்டோமா தண்ணியில். இப்போ மூடி போடுவோம். மூடி போட்டு ஒரே அஞ்சு நிமிஷம், அதுக்கு மேலே வச்சுக்கூடாது. இப்போ அந்த புளி கொஞ்சோண்டு போட்டோம்ல, அந்த புளிக்கு கொஞ்சம் உப்பு போடுறோம். கடையிறதுக்காக உப்பு போட்டு அந்த தண்ணியில் ஊற வச்சுக்கிறோம். பருப்பு தண்ணி கொஞ்சம் எடுத்து ஊற்றி அந்த புளிக்கு ஊற வச்சுக்கிறோம். ஏன்னா சீக்கிரம் ஊறிடும். இப்போ வெயிட் எடுத்துட்டோம். இது மூடி எடுத்துட்டு இப்போ கீரை எடுத்து அதில் கொட்டிக்கலாம். பாருங்க, இப்போ கீரை எடுத்து கொட்டலாம். எவ்வளோ இது பச்சுனே இருக்குது கீரை அப்படியே. அவ்வளோதான், கீரை வெந்துருச்சு. இந்த பக்குவத்தை தான் எடுக்கணும் கீரையை. எடுத்துட்டு இப்போ நம்ம தண்ணி வெடிக்கட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணிக்கிற தண்ணியை வெடிக்கட்டிடலாம்.
வெடி கட்டிட்டுமா? வெடி கட்டிட்டோடனே இப்போ மேட்ச் பண்ணிக்கலாம். கீரையை கடைஞ்சிக்கலாம். இப்போ கடைஞ்சிக்கலாம் கீரையை நைஸாக கடைஞ்சிக்கலாம். கீரை நைஸாக மத்து போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சாச்சு. இப்போ எடுத்து கிண்ணத்தில் ஊற்றுறோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கீரை அப்படியே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. பார்த்தியா? இந்த மெத்தட்லேயே கடைஞ்சோம்னா பயங்கர டேஸ்ட் இருக்கும். இது நல்ல டேஸ்ட்டு. சாதத்துக்கு, களிக்கு, அது எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். இது கூட செய்கிற பக்குவம் நல்லா செஞ்சோம்னா நல்லா இருக்கும். எல்லாத்துலேயுமே சாப்பிட்லாம். ஆச்சா, இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் சூடு ஏறினோடனே எண்ணெய் சூடு ஏறினோடனே கடுகு போடுறோம். கடுகு போட்டோடனே நான் வந்து கலக்காமல் இருந்தேன் கடுகு, அதனால சீரகம் கொஞ்சோண்டு உளுந்து போடுறேன். உளுந்தும் சீரகமும் போடுறேன் கடுகா கூட. இப்போ தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதாம்மா, ஃபைனல் தாளிச்சாச்சு. இப்போ எப்படி இருக்குது பாரு பார்க்கறதுக்கு கீரை. தாளிச்ச உடனே ஒன்று எவ்வளோ இது பாரு, மெருகு விட்ட மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாரு பார்க்கறதுக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குது பாரு. பாருங்க, இப்போ சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. சாப்பிட்டு பார்த்தா தட்டு விட்டு ஏந்துக்கவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. நாக்குலேயே ஒட்டியிருக்கும் அந்த டேஸ்ட்டு. ஏந்துக்கவே மனசு வராது, வயிறு ரொம்ப நாளும் அந்த அளவுக்கு இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. இப்போ எடுத்து வச்சு இது பண்ண பாருங்க, எவ்வளோ கலராக அப்படியே இருக்குது பாருங்க. நம்ம எப்படி பண்ணணுமோ அப்படியே இருக்குது கீரை. இப்போ கழுவி வச்சுருக்கோம். கழுவி வச்சுட்டு கொஞ்சம் நெய் போட்டிருக்கோம். நெய் போட்டு ஊற்றுறோம். சாப்பிட்டு பாருங்க. கை கழுவவே உங்களுக்கு மனசு வராது, இன்னும் சாப்பிட்டுனே இருக்கலாம் போல அப்படி தோணும். அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இந்த மெத்தட்ல செஞ்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். மெத்தட் மாறக்கூடாது, மாறினா டேஸ்ட் இருக்காது. இதே மெத்தடில் செய்யுங்க, பயங்கரமாக இருக்கும் டேஸ்ட்டு. வந்து சாப்பிட்டு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் டிக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.